சும்மா திண்ணையில் படுத்து கிடந்தவனுக்கு வந்த வாழ்வா அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தாங்க எனக்கு இந்த வீக் வந்து போகுது. ரெண்டுலையுமே போத் க்ளவுட் கிச்சன் அண்ட் நம்மளுடைய மிஸ்ஸஸ் ஹோம் பேக்ஸ் ரெண்டுலையுமே எனக்கு ஆர்டர்ஸ் வந்து வந்த வண்ணமாக தான் இருக்குது. மண்டே டியூஸ்டே ஹெவி டிஸ்பேச் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தேர்ஸ்டே முன்னவே புக் பண்ணியிருந்தாங்க. ஒரு மூணு பல்க் ஆர்டர் மட்டும் இருந்த மாதிரி இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெனஸ்டே நைட்டு ஒரு சிக்ஸ் ஆர்டர்ஸ் வந்து பக்கம் எனக்கு ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெக்டிக்காக போச்சு. ஃப்ரைடேவும் அதே மாதிரி தான் க்ளவுட் கிச்சனில் ஆர்டர் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து நான் vlog-ஆ கேப்சர் பண்ணியிருக்கேன். இந்த வீக்கும் அடுத்த வீக்கும் vlogs வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க. டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் கேஜி பக்கம் டிஸ்பேச் இருந்துச்சு. dumroot வந்து இப்போ நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. எனக்கு வந்து ரெண்டு சிஸ்டர் இன்லாஸ் இருக்காங்க. பசங்களுக்கு வந்து சம்மர் வெக்கேஷனில் brownie சென்ட் பண்ண நினச்சேன். அந்த அண்ணன் வேலையை நானும் மறந்துட்டேன். அவங்களும் கொஞ்சம் அங்கங்கே வெக்கேஷன் போனதுனால நான் சொல்கிற நேரம் வந்து டிஸ்பேச் பண்ண முடியல. அதனால் ஒரு சிஸ்டர் இன்லாக்கு டியூஸ்டேவும் இன்னொரு சிஸ்டர் இன்லாக்கு தேர்ஸ்டேவும் ப்ரௌனிஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்க brownie தாங்க. பார்க்கவே அவ்வளோ எம்மியாக இருக்குல்ல. இது என்ன ப்ரௌனியாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரௌனியுமே இனிமேல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சாட்டர்டே நியூ offer வரும். நீங்கள் சாட்டர்டேலேருந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.